அமைதியான இந்த காட்டில் இந்த இரண்டு நண்பர்களும் எப்பொழுதும் பிரியாமல் பகல் முழுவதும் விளையாடிக் கொண்டே இருந்தார்கள். இவர்கள் இருவரும் இந்த விளையாட்டால் வரும் விபரீதத்தையும் ஆபத்தையும் அறியாமல் இருந்தன. சந்தோஷமாக விளையாடிக் கொண்டு இருந்த இவர்கள் தன்னை அறியாமல் பந்தை அதிவேகத்துடன் உதைத்தனர். இவர்கள் உதைத்த பந்து அதிவேகத்துடன் தூரத்தில் தூங்கிக் கொண்டு இருந்த பிணந்தின்னி கழுகின் மீது விழுந்தது.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்னையவே இவனை அடிச்சிட்டாங்க. இந்த காட்டிலே நான் மோசமான விலங்கு, என்னையவே அடிச்சிட்டிங்களாடா. இதை உடனே அரசர்கிட்ட சொல்லணும். அப்பதான் யாரு என்னன்னு கண்டுபிடிக்க முடியும்.
அடக்கடவுளே, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம். விளையாட்டா பந்தடிச்சு அது இப்போ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம். அவர் சும்மா இருக்க மாட்டார், நேராக போய் அரசர்கிட்ட சொல்லுவார். அப்புறம் உங்கள் அப்பா உன்னை அடிக்க போகிறாரு.
அரசரை பார்க்க கழுகு விரைந்து செல்கிறது. இதுதான் அரசவை. இங்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், அவர்களின் குறையை சொல்லலாம். பின்பு அவர்களின் குறையை தீர்த்து வைப்பது அரசரின் கடமை.
அரசே, நான் பாட்டு நம்ம காட்டில் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன். என்னை யாரோ அடிச்சிட்டாங்க அரசரே. இது மாதிரி அடிக்கடி நடக்குது. உங்களால் மட்டும்தான் இதை தடுக்க முடியும். இந்த வேலையை பார்த்தது எனக்கு என்னமோ பக்கத்து காட்டுடைய அரசராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுங்க. நம்ம மக்களை காப்பாற்றுங்க அரசே. சீக்கிரமாக ஏதாவது பண்ணுங்க. என்ன மந்திரியாரே, அவர் சொல்வது உண்மையா? அப்போ இங்கே யாரும் ஒழுங்காக வேலை பார்க்கறதில்ல, அப்படிதானே? இந்த பிரச்சனையை தீர விசாரணை பண்ணி யாரு என்னன்றதை சீக்கிரமாக கண்டுபிடிங்க, சரியா? அரசரே, இந்த பிரச்சனைக்கு சீக்கிரமாகவே ஒரு தீர்வை கண்டுபிடிப்போம். எங்களை நம்புங்க.
இது யாருடைய வேலையாக இருக்கும் என்ற சந்தேகத்துடனும் குழப்பத்துடனும் வீட்டிற்குச் செல்கிறார்.
வீட்டுக்கு வந்ததிலிருந்து ஒரே சோகமாக இருக்கீங்க, என்ன ஆச்சு? அரசவையில் எதுவும் பிரச்சனையா?
அட நீ வேற ஏமா, நானே நம்ம காட்டில் யாரோ அந்த கழுகு அடிச்சிட்டாங்களாமா. அதான் காடு முழுக்க பேசிக்கிறாங்க. அது யாரு என்னன்றதை நான் தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா நான் தானே அரசர். அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
வா பா பட்டு, இவ்ளோ நேரமா எங்கடா போன? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? சீக்கிரம் வீட்டுக்கு வரணும், சரியா?
அம்மா, நாங்கள் விளையாடும்போது பந்தை தெரியாத்தனமாக அந்த கழுகு மேலே அடிச்சிட்டோம். அதான் அந்த பயத்தில் நான் வர லேட் ஆயிடுச்சு.
நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், விளையாடும் போது கவனம் ரொம்ப முக்கியம்னு. இப்போ பார்த்தியா என்ன ஆச்சுன்னு?
அரசே, என்ன வர சொன்னீங்களாமா? என்ன காரணத்துக்காக வர சொன்னீங்க? சொல்லுங்க அரசே. வேற ஒன்றும் இல்லை, என் பையன் தான் தெரியாத்தனமா உன் மேலே பந்தடிச்சிட்டானாமா.
நான் நீங்கள் தூங்கிட்டு இருக்கிறத பார்க்காம தெரியாத்தனமாக பந்தடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
என்னைய ஒரு சின்ன பையன் அடிச்சிட்டான். ஆனால் அவன் அரசனோட பையன், அதனால தான் அவனை ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் ஒரு நாள் அவன் என்கிட்ட மாட்டுவான்.
என்ன காடு முழுக்க உன்னை பற்றி தான் பேசிக்கிறாங்க. சின்ன பையன்கிட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா? நான் வேணா உனக்கு நல்ல யோசனை சொல்கிறேன், கேட்குறியா? அந்த பையனை பழி வாங்கலாம், கேட்பியா?
நானும் பழி வாங்க தான் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன்.
நீ போய் அந்த பையன்கிட்ட எப்படியாவது பேசி மயக்கி அந்த பையனை நடுக்காட்டு கூட்டிகிட்டு வந்துரு. மீதி வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
குட்டி இளவரசரே, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க?
நான் உங்களை அடித்ததுக்கு தண்டனையாக எங்கள் அப்பா என்னை இங்கே காவலுக்கு இருக்க சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் இங்கே இருக்கேன்.
நீ சின்ன பையன், இதில் என்ன இருக்கு? வா, நம்ம காட்டை சுற்றி பார்க்க போகலாம். உங்கள் அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
இப்படி பேசி ஏமாத்தி அரசரின் பையனை கூட்டிட்டு போகுது.
நம்ம ரொம்ப தூரமாக வந்துட்டோம், அதனால எனக்கு பயமாக இருக்குது. வாங்க வீட்டுக்கு போகலாம்.
என் நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவரும் வரேன்னு சொன்னார். அவரையும் கூட்டிட்டு போகலாம்.
இப்படி பேசி கழுகும் ஆந்தையும் பட்டுவை எளிமையாக பிடித்து கூண்டில் அடைத்து விட்டார்கள்.
காப்பாத்துங்க, என்னை யாராச்சும் காப்பாத்துங்க.
பட்டுவை பிடித்த சந்தோஷத்தில் கழுகும் ஆந்தையும் துள்ளி குதித்தது. பின்பு இருவரும் அங்கு இருந்து பறந்து விட்டார்கள்.
உன் மேலே பெரிய சந்தேகமாக இருக்கு. நீ எதுக்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும்? அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு என்கிட்ட சொல்லிடு இப்பவே.
எனக்குள்ள இருக்க ரகசியத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் இது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
இங்கே பாருங்க மக்களே, இப்போ இந்த குருவிக்கும் ஆந்தைக்கும் போட்டி வைக்க போகிறோம். இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களே நம் காட்டின் அரசர். இந்த போட்டிக்கான இறுதி முடிவை நான் தான் அறிவிப்பேன். இந்த போட்டிக்கான விதிமுறைகளும் நானே அறிவிப்பேன். இதோ பாருங்க, ஒரு பெரிய மலை. இந்த மலையோட உச்சியில தான் ரெண்டு பூ ஒரே மாதிரி பூத்திருக்கும். அந்த பூவை யார் முதல்ல கொண்டு வர்றாங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வெற்றியாளர்.
மலையை நோக்கி இருவரும் அதிவேகத்துடன் சென்றார்கள். மலையில் இருந்த பூவை பறித்து முதல் சுற்றில் குருவி வெற்றி பெற்றது.
இதோ அடுத்த சுற்று. யார் இந்த மரக்கட்டையை அதிக தூரம் தாண்டுகிறார்களோ அவர்களே வெற்றியாளர். இதில் ஓடி வந்துதான் தாண்ட வேண்டும். பறந்து யாரும் வந்து தாண்டக்கூடாது. இரண்டாவது சுற்றில் ஆந்தை வெற்றி பெற்றது. குருவி தோல்வி அடைந்தது. இப்போது இரு சுற்று நடைபெற்றுள்ளது. அதில் குருவி ஒரு வெற்றியும் ஆந்தை ஒரு வெற்றியும் பெற்றுள்ளது. இறுதிப் போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள்தான் அடுத்த அரசர். இதோ இறுதி சுற்றுக்கான அறிவிப்பு.
இறுதிப் போட்டி தேவையே இல்லை கழுகே. குருவிதான் இந்த போட்டியின் வெற்றியாளர். அவர்தான் அடுத்த அரசர். ஏன்னா அவருக்கு தான் மனைவி குழந்தைகள் உள்ளது. ஆந்தைக்கு யாருமே இல்லை. அதனால் அரசராக முடியாது.
ஆந்தைக்கு அரசராகும் தகுதி இல்லை. அதனால் இந்த போட்டியின் வெற்றியாளர் குருவி. இவரே நமது அடுத்த அரசர். நமது காட்டின் அரசர் வாழ்க வாழ்க.
இப்படிதான் திட்டம் போட்டு என்னை அந்த குருவி ஏமாற்றியது. அதற்கு பழிவாங்கத்தான் உன் கூட நான் சேர்ந்தேன். இனி அந்த குருவிக்கு வாரிசும் இல்லை, அரசர் பதவியும் இல்லை. உடனே இதை அரசர்கிட்ட சொல்லணும்.
என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இன்னும் வீட்டுக்கு வரல.
நீ கவலைப்படாத, கண்டிப்பாக பக்கத்தில் எங்காவது இருப்பான். சீக்கிரமாக அவனை கண்டுபிடிச்சிடலாம். என்ன அமைச்சர்களே, சீக்கிரமாக அவனை கண்டுபிடிங்கள். ஏன்னா அவன்தான் இந்த காட்டின் அடுத்த அரசர். போங்க.
அரசரே, நம்ம பட்டு எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியும். அந்த கழுகும் ஆந்தையும் தான் பிடிச்சு வச்சிருக்காங்க. உடனே என் கூட வாங்க.
என்ன கழுகு ஆந்தைகளே, ஒழுங்கு மரியாதையாக அரசருடைய பையன் எங்கே இருக்கான்னு சொல்லிடுங்க. இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேர்த்தோட உயிர் போயிடும். சொல்லுங்க.
எங்களை எதுவும் செஞ்சிடாதீங்க. அரசரோட பையன் எங்கே இருக்கான்ற உண்மையை நாங்கள் சொல்லிடுறோம்.
இறுதியாக பட்டுவை கண்டுபிடித்தார்கள். பின்பு மகிழ்ச்சியுடன் அனைவரும் வீட்டுக்கு போனார்கள்.
எங்களை வெளியே விட்டுருங்க, தயவு செஞ்சு எங்களை வெளியே விட்டுருங்க. அரசரே, எங்களை மன்னிச்சிருங்க, வெளியே விட்டுருங்க.
இப்போது பட்டு தன் நண்பனுடன் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டு இருந்தான்.